Srakadika Aasai serial நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நாம நினச்ச மாதிரி சீரியல் போலங்க. ஏன்னா இப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ரோஹிணி பிரச்சனையை தான் காட்டிருந்தாங்க. இப்போ என்னடா திடீர்னு ட்ராக் மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா புது பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிளால் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா ஒன் வேல போனதுனால போலீஸ் வண்டியை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இதனால முத்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனில் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து மீனா கிட்டமே சண்டை போடுறாரு. மீனா தான் இருந்துட்டு ஐயோ அதனால தானே சரி நாமளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க டெய்லி பூ கொடுக்குற அங்கிள் கிட்ட போயிட்டு இந்த தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறாங்க, நடந்த விஷயத்தெல்லாம். இதை கேட்டு அவங்களுமே வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒன் வேல போன தப்பு தானே அப்படின்னு சொல்ல நடந்தது சொல்லி அது அர்ஜென்ட்டுக்காக போனோம் சார், அதுக்காக ஃபைன் போட கூட பரவாயில்ல, காரை வச்சுக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மீனா ஹெல்ப் கேட்க சரிம்மா நான் பண்ணுறேன் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட பேசுகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முத்துவும் காரை கொடுத்துட்றாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அந்த கான்ஸ்டபிள் இன்னும் கோவப்படுறாங்க. இந்த முறையும் நீ தப்பிச்சுட்டு ஆனால் அடுத்த முறை வசமாக மாட்டு அப்போ பிடிச்சிடுற இரு, எப்படி உன்னை ஜெயிலு தள்ளாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது போலீஸ்காரர் சொல்ல இதுக்கு முத்து வந்துட்டு முடிஞ்சாலும் முடிஞ்சதை பார்த்துங்க, நான் ஒன்றும் கொள்ளடிச்சோ இது பண்ண வரல, எமர்ஜென்சிக்கு தான் ஒன் வேல போனேன், அதுக்காக என் காரை தூக்கிட்டுல என் ஈகோவை டச் பண்ணிட்டுல உன்னை சட்டையை கழட்ட வைக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துமே சவால் வர்றாரு. அதையும் பார்த்துடலாம்டா, நீ என்ன ஜெயிலில் போகிற இல்லை என் சட்டையை நீ கழட்டுறேன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர் சொல்லிட்டு கோவமாக வந்து கிளம்பி போயிடுறாங்க. முத்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனாவால் தான் இந்த விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் மீனா கிட்ட போய் சாரியும் கேட்குறாரு. இப்போ தெரியாமல் உங்க மேலே கோவப்பட்ட மீனா, இனிமேல் நான் அது மாதிரி பண்ண மாட்டேன், தப்பு என் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து கேட்க, ஏங்க வெளியில் 1000 பிரச்சனை இருக்காங்க, அதுக்காக வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி கிட்ட இப்போ சத்தம் போடுறது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்ல, சரி மீனா நான் பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதோட போயிருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹினிக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி டெய்லி அந்த பெரம்படி சாமியார் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்தீங்கன்னா டெய்லி நான் ரெண்டு ரெண்டு அடி அடிச்சுட்டே இருக்க சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ரோஹிணி தூங்கி இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா மனோஜ் கோல் எட்டு வந்து படான்னு அடிக்க இதை தெரியாது. ரோஹிணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் வலி தாங்க முடியாமல் கத்துறாங்க. ஏன் மனோஜ் இப்படி பண்ண, அந்த சாமியார் தான் லூஸ் தலைமை ஏதோ உளறாருன்னா நீ அப்படி சொல்கிற, எனக்கு பேயெல்லாம் ஒன்றும் பிடிக்கல, அது எதோ கெட்ட கனவுல நான் உளறேன் அப்படின்னு சொல்ல வித்யா அதெல்லாம் அதை வித்யா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நாள் தான், ஒரு 2-3 நாளைக்கு அது மாதிரி அடிபட்டு தாங்கி அதுக்கப்புறம் உனக்கு செட் ஆயிரும் அப்படின்னு சொல்ல சரி அத்தன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே இருந்துடுறாங்க. என்னடா இது நம்ம ஏதோ நினச்சி கவலைப்பட்டா இவங்க என்னடான்னா அதே சாக்கை வச்சு என்ன கோயிலெல்லாம் அடிக்கிறாங்க, எங்கள் அப்பா செத்து பல வருஷம் ஆகுது, இவரு ஆவி பிடிச்சிருக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்பி என்ன டெய்லி பிடிச்சி சித்திரவதை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா நொந்துக்கிறாங்க. சரி இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க முத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைலாம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா தாத்தா ஞாபகம் வர தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை ஐடென்டிஃபை பண்ண உடனே முத்துக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த நீங்கள் அமிச்ச ஃபோட்டோவில் நித்யா ஃபோட்டோ தான் வந்து ஃபோனை மிஸ் பண்ணிட்டு போயிடுச்சா முத்து அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு முத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்ச உடனே நேராக நித்யா வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா நித்யாவை கேட்க நித்யாவுமே வந்துட்டு அன்றைக்கி பார்ட்டியில் தெரியாமல் என்கிட்ட விட்டீங்க, அதுதான் ஃபோன் என் கையில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அது யார் சென்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல இதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கோவப்படுறாரு. நித்யா நீ ரொம்ப நல்லவா, ஆனால் இப்படியெல்லாம் பொய் சொல்லாத, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்று, உன் ஃப்ரெண்டால் தானே என் வீடியோ அந்த வீடியோவில் ரிலீஸ் பண்ண, உன் ஃப்ரெண்டு தானே ஃபோன் எடுத்து கொடுத்தா அப்படின்னு கேட்க அதெல்லாம் இல்லை முத்து அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கோவம் மிச்சமாயிது. மிச்சமாகி பார்த்தீங்கன்னா நித்யா அடிக்கிறதுக்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். Thank you.